நம்முடைய சர்ச்சினுடைய ஆராதனை 11 மணிக்கு நடக்கிறது. அதனால 11 மணிக்கு என்ன செய்யுங்க, வாங்க. எல்லாருமே லேட்டாகி தான் வரீங்க. லேட்டாகி தான் இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு டைம், அதாவது இப்போ ட்ரெயின் நேரம் போறோம்னு வச்சுக்கோங்க. 11 மணிக்கு ட்ரெயின்னா எத்தனை மணிக்கு போவோம்?
பத்தரைக்கெல்லாம் போயிடுவோம்.
போவோமா போக மாட்டோமா? ஆனா சர்ச்சைக்கு அப்படி வருது கிடையாது. அல்லேலூயா. அந்த ட்ரெயினை விட நமக்கு ரொம்ப முக்கியம் சர்ச்சு. அல்லேலூயா. அதனால சர்ச்சி நேரத்தை வீணாக்காதீங்க. சர்ச்சி நேரத்தை வீணாக்காமல் சர்ச்சைக்கு, அதாவது ஆண்டவருக்கு கொடுக்கிற அந்த நேரத்தை நாம் என்ன செய்வோம், சரியாக கொடுத்து நாம் வாழுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சரி, ஒரு வேத வசனத்தை எடுப்போம். சுருக்கமாய் ஒரு வேத வசனத்தை வாசித்து நாம் கடந்து போவோம். நல்லா கவனிக்கணும். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை, அதாவது 1ல இருந்து நான் வாசிக்க, நல்லா கவனிங்க. இத்தாலியா பட்டாளம், இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே நூற்றுக்கு அதிபதியாக கொர்நேலியு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் எந்த பட்டணத்தில் இருந்தான்? செசரியா பட்டணத்தில் இருந்தான். அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகலிலே ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்திலே தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு. அல்லேலூயா. இங்கே ஒரு மனுஷனை பத்தி சொல்லியிருக்கிறது, ஒரு மனுஷனுடைய குடும்பத்தை பத்தி சொல்லியிருக்கு. இன்னைக்கு நான் குடும்பத்தை பத்தி தான் சொல்ல போறேன். அதாவது ஒரு குடும்பம், கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷனுடைய குடும்பத்தை தான் இங்க பத்தி சொல்லுது. அந்த மனுஷன் ஒரு நூற்றுக்கு அதிபதி. எப்படி? நூற்றுக்கு அதிபதியா இருக்கிறான். அந்த நூற்றுக்கு அதிபதியா இருக்கிற மனுஷனுடைய வீட்டுக்கு யார் தேடி போனான்னா தேவனுடைய தூதன். அல்லேலூயா. தேவனுடைய தூதன் என்ன அர்த்தம் தெரியுமா? தேவனிடத்திலிருந்து தேவன் நம்ம கிட்ட என்ன சொல்ல விரும்புகிறாரோ, என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை தன்னிட நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பதுதான் தூதர்கள். அல்லேலூயா. அப்போ அவனுடைய வீட்டுக்கு யார் போனா? நம்ம வீட்டுக்கு யார் வரா? அல்லேலூயா. யோசிங்க, நம்ம வீட்டுக்கு தேவனுடைய தூதன் வரணும். யார் வரணும்?
யார் வரணும்? தேவனுடைய தூதன் நம்ம வீட்டுக்கு வரணும். மற்ற யார் வர்றாங்களோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஆனா தேவனுடைய தூதன் நம்ம வீட்டுக்கு வரணும். அல்லேலூயா. ஏன் தேவ தூதன் வரணும்னா, வேதம் நிறைய காரியம் சொல்லுது, நிறைய சில ஒரு சில காரியம். அதாவது உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் தங்கள் கைகளிலே, அல்லேலூயா, தூதர்கள் தங்கள் கைகளிலே ஏந்தி கொண்டு போவார்கள். அப்போ தேவனுடைய தூதன் நம்முடைய பாதம் என்ன செய்யக்கூடாதா? கல்லிலே, கல்ல மோதக்கூடாது. இன்னைக்கு கல் தடுக்கி மரித்தவர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்க. கல்லு தடுக்கி விழுந்து மரித்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால நம்முடைய பாதம், நாம் ரோட்டிலேயோ எங்கே போனாலும் நம்முடைய பாதத்தை கூட எந்த சேதமும் வர விடாமல் தடுப்பதற்கு யார் இருக்கா? தடுப்பதற்கு ஆண்டவர் இருக்கிறார். தேவ தூதரை வைத்திருக்கிறார். அப்படி இருந்தா நமக்கு நம்ம எங்கேயா விழுந்து போவோமா? ஆனா நம்ம விழுந்து விழுந்தானே கிடக்கிறோம். யோசிச்சு பாருங்க. அப்போ தேவதூதன் நம்ம வீட்டுக்கு வரல. அல்லேலூயா. தேவதூதன் நம்ம வீட்டுக்கு வரணும். அப்படி தேவதூதன் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுன்னா நாம் விழுந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய குடும்பம் விழுந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம குடும்பம் இன்னைக்கு விழுந்து கிடக்குது, கீழே விழுந்து கிடக்கு, எழுந்துக்க முடியாம, எழுந்துக்க முடியாம தான் கிடக்கிறோம் இல்லையா? ஏன் தேவதூதன் நம்ம வீட்டுக்கு இன்னும் வரல? ஆனா இந்த கொர்நேலியு என்கிற அந்த மனுஷனுடைய வீட்டுக்கு யார் போனா? தேவனுடைய தூதன் போனா. அதே போல நம்ம வீட்டுக்கு தேவதூதன் வரணும், வர வைக்கணும். அது நம்ம கையில தான் இருக்கு. அல்லேலூயா. நம்ம சொந்தக்காரங்களோ யாரோ ஒருத்தர் இருக்கா வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்கு வரணும்னா நம்ம தானே வர வைக்கிறோம். அவங்களா தேடி வராங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்ம வர வைக்கிறோம். சில காரியங்களை செய்து சொந்தக்காரங்க என்ன செய்யறோம்? ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வைத்து என்ன செய்யறோம்? அழைப்பு கொடுக்கிறோம். அழைப்பு பத்திரிகை அடிச்சு என்ன செய்ய அழைப்பு கொடுக்கிறோம். எதுக்கு? சொந்தக்காரங்க உள்ள எங்க வரணும்? நம்ம வீட்டுக்கு வரணும். வந்து நம்ம வீட்டுல வந்து நடக்கிற அந்த நல்ல ஃபங்க்ஷனுக்குள்ள வந்து அவன் நம்மளை என்ன செய்ய வாழ்த்தணும், நம்மளை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யணும்? ஒரு பத்திரிகை, அதுக்குன்னு ஒரு பத்திரிகை அடிச்சு எல்லாரையும் வரவழைக்கணும். அதே போலதான் தேவ தூதனை நம்ம வரவழைக்க வேண்டும். அல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, தேவ தூதன் வந்து நம்முடைய ஜெபம். இன்றைக்கு நம்ம எல்லாருமே ஜெபிக்கிறோம். ஜெபிக்காம யாரா இருக்கீங்களா? எல்லாருமே ஜெபம் பண்றீங்களா? உங்க ஜெபத்துக்கு பதில் தேவனிடத்திலிருந்து கொண்டு வர யார் கொண்டு வரா தெரியுமா? தேவ தூதன் கொண்டு வரணும். யார் யாரும் கொண்டு வர முடியாது. அல்லேலூயா. நீங்க ஜெபிக்கிற ஜெபத்துக்கு உங்களுக்கு பதில் வேணும்னா அது தேவ தூதன் தான் கொண்டு வரணும். தூதன் வரலன்னா ஜெபத்துக்கு பதில் கிடையாது.
அதனால நீங்க பண்ற ஜெபத்துக்கு பதில் வேணும்னா தேவதூதன் வந்துதான் ஆகணும். அப்போ தேவ தூதன் நமக்கு வரலன்னா நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கிடையாது. அது மாத்திரம் இல்ல, நாம் விழுந்துதான் போக வேண்டும். அதனால நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய வீட்டுக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில யார் வந்து நமக்கு தேவதூதன் வரணும். இந்த வீட்டுக்கோ, இந்த கொர்நேலியு என்கிற அந்த வீட்டுக்கோ யார் வந்தா? தேவதூதன் வந்தான். அதே போல இன்றைக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டவரே உம்முடைய தூதன் என்னுடைய வீட்டுக்கு வரட்டும், என்னுடைய வீட்டுக்கு சொல்லுங்க, ஒப்பு கொடுங்க, கேளுங்க. தேவ தூதன் வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்? என்னுடைய வீட்டுக்கு கடன்காரன் வந்து நிற்கிறான். கடன்காரன் வரானா இல்லையா? கடன்காரன் வரான். யாரு வர்றாங்களோ இல்லையோ, கடன்காரன் வந்து நிற்கிறான். மாசம் ஆனா தேதி, ஒரு தேதி, குறிப்பிட்ட தேதி கொடுத்திருப்பான். அந்த தேதி ஆகும்போது நம்ம சாப்பிடுறோமோ இல்லையோ, கடன்காரன் வந்து நிற்பான். அல்லேலூயா. அப்போ கடன்காரன் வந்து நிக்கிற நம்ம வீட்டுல அந்த கடனை மாற்றுகிற தேவனுடைய தூதன், அதாவது தேவன் தான் மாற்றுவார். அந்த தூதனை அனுப்பி என்ன செய்வார்? மாற்றுகிறார். அல்லேலூயா. இன்னும் வேதத்தில தேவ தூதனை குறித்து சொல்லும் பொழுது நம்முடைய எதிரிகளை அழிப்பது யார் தெரியுமா? தேவதூதன் தான். நம்முடைய எதிரியை அழிப்பது யாரு? நமக்கு விரோதமாய் யார் யாரு செயல்படுறாங்களோ, நமக்கு விரோதமாய் செயல்படுகிறவர்களை அதை தண்டிக்கிறார். தண்டிக்கும்படி கர்த்தர் யார் அனுப்புகிறார்? தேவ தூதனை அனுப்புகிறார். அல்லேலூயா.